தமிழ்நாட்டில் பல நிறுவனங்களில் பனிரெண்டு மணி நேரத்திற்கு மேலாக வேலை வாங்குகிறார்கள். அதில் அரசு தலையிட்டு நெறிமுறைப்படுத்த வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்தார். மே மாதம் முதல் நாள் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு சென்னை டி நகரில் உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை அலுவலகமான பாலன் இல்லத்தில் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு கட்சி கொடி ஏற்றி வைத்தார். இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், துணை செயலாளர் பெரியசாமி உள்ளிட்ட மாவட்ட மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன், உழைக்கும் மக்களுக்கு வேலை நேரம் கணக்கு வழக்கு இல்லாமல் இருந்த நிலையில் அதை முறைப்படுத்த தொடங்க போராட்டம்தான் மே தின போராட்டம். எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் உறக்கம், எட்டு மணி நேரம் உல்லாசம் என இருபத்தி நான்கு மணி நேரத்தை வகுத்து வலியுறுத்திய போராட்டத்தின் வெற்றிதான் மே தின கொண்டாட்டம் என கூறினார்.
உலகத்தில் பல்வேறு விழாக்கள் நடைபெறுகிறது. தனிப்பட்ட முறையில் விழாக்கள் நடைபெறுகிறது. அரசியல் கட்சிகளின் விழாக்கள் நடைபெறுகிறது. மத ரீதியான பல பண்டிகைகள் விழாக்களாக நடத்தப்படுகின்றன. ஆனால் இவை எல்லாவற்றையும் கடந்து எல்லோரும் இணைந்து, குறிப்பாக உழைக்கும் மக்கள் அனைவரும் இணைந்து உலகம் முழுவதும் ஜாதி மத அரசியல் அனைத்து வேறுபாடுகளையும் கனை கலைந்து கொண்டாடுகிற ஒரு மாபெரும் விழா என்று சொன்னால் அது ஒரே விழாவாகத்தான் இருக்க முடியும். அது மேதின விழா என்பது எல்லோருக்கும் தெரியும். உலகத்தில் உள்ள தொழிலாளர்களுக்கு வேலை நேரம் கணக்கு வழக்கற்ற நிலையில் இருந்த நிலையில் அதை முறைப்படுத்துவதற்காக நடைபெற்ற போராட்டம்தான் மேதின போராட்டம் என்பது.
இதேபோல் சென்னை டி நகரில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கட்டுப்பாட்டு குழு தலைவர் ஜி ராமகிருஷ்ணன் கட்சி கொடி ஏற்றி கட்சி நிர்வாகிகளோடு உழைப்பாளர் தினத்தை கொண்டாடினார். பின் செய்தியாளர்களை சந்தித்த ஜி ராமகிருஷ்ணன், மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம் என்ற மத்திய அரசின் முடிவு நல்ல முடிவு, இதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்பதாக தெரிவித்தார்.
அடுத்து நேற்று ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் நடக்க இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் எடுக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை மீண்டும் எடுப்போம். இப்பொழுது மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் அறிவிச்சிருக்கிறாங்க. நல்ல முடிவு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அவங்க சொல்லு, அமைச்சர் சொல்லு ஹெட் கவுண்ட்டுன்னு சொல்லு, ஹெட் கவுண்ட்டுன்னா ஒவ்வொரு சாதியிலையும் எவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள் என்பதை ஹெட் கவுண்ட்டு, எண்ணிக்கை தேவை. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்துவது socio economic status of the caste.